என்ன ஒரு மேட்சுங்க, என்ன ஒரு விக்ட்ரி, என்ன ஒரு டாமினன்ஸ் பா, சான்ஸே கிடையாது. சிஎஸ்கே இந்த அளவுக்கு ஒரு தாறுமாறான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஜிடி சரியான ஒரு டஃப் கொடுப்பாங்கப்பா அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ஹர்திக் பாண்டியா இல்லாது இன்னமும் ரொம்ப வீக்காக காட்டுதோ ஜிடிஏ அப்படின்ற மாதிரி தான் நினைக்க வச்சுது. அதை தாண்டி ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபயரான ஸ்டார்ட்டுமே ஜிடி கொடுத்துருந்தாங்க, அதை நிச்சயமாக பாராட்டி ஆகணும். அதை தாண்டி சிஎஸ்கே சைடில் எக்ஸ்ட்ராடினரியாக சிவம் டூபே அடிச்சதெல்லாம் என்ன அடின்றீங்க, ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி தான் இருந்துச்சு. வந்த மொதல் பாலே சிக்ஸு, ரெண்டாவது பாலே சிக்ஸ்லாம் அடித்து ஒட்டுமொத்த ஸ்டேடியத்தையுமே அலற விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஜிடியில் எவ்வளோ பெரிய பிளேயர் வேணால் கொண்டு வா, ரஷித் கானா இருந்தால் வச்சுக்க அவனுக்கு ஒரு சிக்ஸு அப்படின்ற மாதிரி மாஸ் காட்டார் மனுஷன். நம்ம தலை தோனியோட டைவெல்லாம் சொல்லவே வேண்டியதில்லை. என்ன ஒரு ரியாக்ஷன் டைமில் எவ்வளோ குயிக்காக மனுஷன் வந்து அந்த ஒரு கேட்சை பிடிப்பார். இன்னும் உனக்கு வயசாகலை படைப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. ஸோ இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் csk vs GTயோட highlights மட்டும் ப்ரிவியூ பார்த்துருவோம். ஸோ எந்த அளவுக்கு விஷயம் கொடுக்குறோம், லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மொதல் விஷயமா டாஸை வின் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜிடி நாங்கள் பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தாங்க. சிஎஸ்கே சைடில் ஓப்பனிங் ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் செட் பண்ணணும் அப்படின்றதான் வந்து சிஎஸ்கேயோட ஒரு குறிக்கோளாகவே இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் ருத்ராஜ் கெய்க்வாடோட கேட்ச் எல்லாம் விடுவாங்க, அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருந்திருக்கும் சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு. பட் சாய் கிஷோர் அந்த ஒரு கேட்சை விட்டது ருத்ராஜுக்கு ரொம்பவுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த பக்கம் ரச்சின் ரவீந்திரா, ருதுராஜ் கெய்க்வாட் ஓப்பனிங்லேயே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு வெறியான ஒரு ஸ்டார்ட் கொடுத்துட்டாங்க. ரச்சின் ரவீந்திரா கிடைக்கிற சான்ஸ்லாம் சிக்ஸ் பவுண்டரிஸ்னு அடித்து எங்கே பார்த்தாலும் ஜிடி ஃபீல்டர்ஸ் எல்லாமே வந்து பவுண்டரியில் தாண்டி தான் வந்து ஓட்டுருக்காங்க பால் எடுக்கிறதுக்கு. அந்தளவுக்கு மனுஷன் வெறியான ஒரு ஸ்டார்ட் கொடுத்துட்ருக்காரு. ஸோ டெவன் கான்வே, ருதுராஜ் கெய்க்வாட் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒன்று same kind of players. But Rachin Ravindra ஒரு அக்ரெசிவான பிளேயர் அப்படின்றது வந்து சிஎஸ்கேக்கு ஒரு பாசிட்டிவான சைடாக பார்க்கப்படுது. அந்த பக்கம் ருதுராஜ் கெய்க்வாட் அவர் என்னதான் ஒரு கேட்ச்லேருந்து தப்பிச்சிருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து 6 பவுண்டரிஸ் அடிச்சு அவருமே ஒரு 46 ரன்கள் அடிச்சிருப்பார். ஸ்டார்ட் என்னதான் சிஎஸ்கே கிட்டேருந்து ஒரு சூப்பராக கிடைச்சிருந்தாலும் அந்த பக்கம் ரஹானே ஒரு 12 ரன்கள் மட்டுமே அடிச்சிருப்பார். அடுத்ததாக டேரி மிச்சல், அதை தொடர்ந்து முக்கியமாக சிவம் டூபே. சிவம் டூபே அடித்த அடிதாங்க ஒட்டுமொத்த ஸ்டேடியத்தையுமே மரல வச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வந்த மொத பாலே மனுஷன் 6 6ன்னு பேக் டு பேக் 2 6 அடித்து ஒட்டுமொத்த ஸ்டேடியத்தையுமே வந்து அலற விட்டார். என்ன அடிடா இது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வியந்து நின்று பார்த்தாங்க. நிச்சயமாக அவரோட கான்ஃபிடென்ட்டை தான் எல்லாருமே பாராட்டினாங்க. அவருக்கு கொடுக்கப்பட்ட ஃப்ரீடம், அவரோட பவரை சரியாக அவர் யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நிச்சயமாக நின்று ஸ்பின்னர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரஷித் கானாக இருக்கட்டும், சாய் கிஷோராக இருக்கட்டும், ஸோ எல்லார் பால்லையுமே 6 தான், பாரபட்சம் பார்க்காம எல்லாருமே அடித்தார் மனுஷன். மிடில் ஆர்டரில் ஸ்லோ பண்ணாமல் போகிறதுக்கு சிவம் டூபே சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய கீயாக இருந்துகிட்ருக்காரு. ஸோ அவரோட ஃபார்ம் போன வருஷத்துலேருந்து இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகுது அப்படின்றது சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயம். டேரி மிச்சல் நல்லதாக ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுத்துருந்தார் சிவம் டூபேக்கு, 2 பவுண்டரிஸ் மட்டும் அடிச்சிருப்பார். பட் ஃபினிஷிங் ஸ்டேஜில் ஜடேஜா தோனி வந்து ஏதாவது மாஸ் பண்ண போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது சமீர் ரிஸ்வி இறங்கினார் மனுஷன், 2 மேசிவான 6 அடித்தார்.
6 பாலுக்கு 14 ரன்கள், தேவையான ரன்னை அடித்து கொடுத்துட்டு போயிட்டார். எக்ஸலண்ட்டான ஒரு ஷாட்டு. ஸோ என்ன இவ்வளோ பேர் இருக்காங்க, ரிஸ்வி அனுப்புகிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அவரோட கேப்பபிலிட்டி என்ன, என்னாலுமே ஃபினிஷ் பண்ணி கொடுக்க முடியும், என்னால் மேசிவான பிக் சிக்ஸஸ் அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரிஸ்வி அடித்து கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கேக்கு இன்னுமே வந்து ஒரு பாசிட்டிவான சைடாக பார்க்கப்படுது. நிச்சயமாக ஃபீல்டிங் சைட்லேயுமே எக்ஸலண்ட்டாக பண்ணிட்டு வராரு. அப்படி இருக்கும்போது ரிஸ்வி ஃப்யூச்சரில் சிஎஸ்கேக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஃபினிஷராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அக்ரெசிவாக ஃபியர்லெஸ்ஸாக வந்து ப்ளே பண்ணுறாரு. அதுதான் வந்து ஒரு ஃபினிஷருக்கு தேவையான விஷயம். அதை கரெக்டாக பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருப்போம். அடுத்தடுத்தா ஜடேஜா ஒரு பவுண்டரி அடிவார். ஃபினிஷிங் ஓவர்ஸில் அந்தளவுக்கு ரன் அடிக்க முடியல அப்படின்னாலும் 20 ஓவர் முடிவில் 6 விக்கெட் இழப்புக்கு சிஎஸ்கே 206 ரன்கள் அடிச்சிருப்பாங்க. நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய ஸ்கோர் தான் சேப்பாக்க பொறுத்த வரைக்கும். சேஸ் பண்ணுறது அப்படின்றது அந்தளவுக்கு ஈஸி இல்லை. ஓகே, குஜராத் டைட்டன்ஸில் பிளேயர்ஸ் இருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஸ்டார்டிங்லேயே விருத்திமன் சாகா எக்ஸலண்ட்டான ஒரு ஸ்டார்ட் கொடுத்து சூப்பராக ப்ளே பண்ணார். கில்லுமே ஒரு சிக்ஸ் அடித்து நல்ல ஒரு ஷாட் கொடுத்தாரு. பட் தீபக் சார் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேக் டு பேக் அவங்க ரெண்டு பேரோட விக்கெட் எடுத்து ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் எடுத்து கொடுத்துருக்காரு. தீபக் சஹாருமே ஒரு கம்பேக் கொடுத்து ஓப்பனிங் விக்கெட்ஸ் எடுக்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கேக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ். அந்த பக்கம் சாய் சுதர்ஷன் அவர் தான் வந்து நின்று ஓரளவுக்கு டீசெண்டாக போராடினார் மனுஷன். 3 பவுண்டரிஸ் அடித்து 37 ரன்கள் அடிச்சிருப்பார். அந்த பக்கம் விஜய் சங்கர் ஒரு 6 அடித்து 12 ரன்கள் அடிச்சிருப்பார். பட் டேரி மிச்சலை உள்ளே இறக்கி தோனி பவுல் பண்ண வைப்பார். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டிப்பட்டு நம்ம தோனியோட ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு கேட்சை வந்து நம்ம பார்த்துருப்போம். என்ன ஒரு கேட்சுங்க, சான்ஸே கிடையாது. ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க மாதிரி ரியாக்ஷன் டைம்லாம் வந்து ஒரு 0.60 மில்லி செகண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு டைவை மேட் பண்ணி அந்த கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ கேட்சை பிடிச்சிட்டு அசால்ட்டாக எழுந்துருச்சு, கன்று மாதிரி நடந்து வந்தார். ஸோ அவர் இருக்க ஃபிட்னஸை பார்க்கும்போது இன்னும் ஒரு வருஷம் கூட மனுஷன் ப்ளே பண்ணலாம் போலேயே அப்படின்னு தான் ஃபேன்ஸ் மத்தியில் தோணுது. நிச்சயமாக அவர் பேட்டிங் பண்ணல வரல அப்படின்னாலும் ஸோ அவரோட கீப்பிங் ஸ்கில்ஸ் இன்னுமே டாப் நாச்சில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவரோட அந்த டைவ் மூலமாக தெரிய வருது. ஹேட்ஸ் ஆஃப் thala dhoni, அவரோட டெடிகேஷன்லாம் வந்து பாராட்டி ஆகணும். அவர் நினச்சிருந்தா எங்கேயாவது பேக்கில் வந்து நின்றுட்டு சும்மா எல்லாரையும் கைட் பண்ணிட்டு போயிருக்கலாம். பட் ஒரு கீப்பராக நின்று ஃபுல் ஜாபை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டீமை நல்லபடியாக கொண்டு போயிட்டுருக்காரு. ஸோ ருத்ராஜ் கெய்க்வாடுக்குமே ஒரு மிகப்பெரிய அளவில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கார். ஹேட்ஸ் ஆஃப் thala dhoni, இன்னும் ஒரு வருஷம் கூட ப்ளே பண்ணலாம் அப்படின்றது ஃபேன்ஸோட வேண்டுகோள். பார்ப்போம், இன்னுமே வந்து எதுவுமே முடிவாகலை. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பத்ரனாவாக இருக்கட்டும், துஷார் தேஷ்பண்டே, முஸ்டபி ரஹ்மான் எல்லாருமே பேக் டு பேக் விக்கெட்ஸ் எடுத்தாங்க. ஸோ நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் ஜிடியால் பில்ட் பண்ண முடியலை. CSK back to back wicket எடுத்தாங்க. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 20 ஓவர் முடிவில் 8 விக்கெட் இழப்புக்கு 143 ரன்கள் மட்டுமே ஜிடி அடிச்சிருப்பாங்க. சிஎஸ்கே 63 ரன் வித்தியாசத்தில் இந்த ஒரு மேட்சை மேசிவாக வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய விக்ட்ரி தான் சிஎஸ்கேயை பொறுத்த வரைக்கும். எக்கச்சக்கமான பாசிட்டிவ் பார்க்க போனோம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி தீக்ஷனா இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கே வந்திருப்பாங்க. அதுவே பலருக்குமே ஷாக்கிங்காக இருந்திருக்கும். பட் முஸ்தபிசுர் ரஹ்மானுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்க ட்ரை பண்ணாங்க. பட் அவருமே என்ன தான் ஸ்டார்டிங்கில் ரன்ஸ் அதிகமாக கொடுத்துருந்தாலும் ஃபினிஷிங் ஸ்டேஜில் விக்கெட்ஸ் எடுத்து கொடுத்துருந்தாரு. தீபக் சாருமே ஓப்பனிங் விக்கெட், அதை தாண்டி மத்திஷா பத்திரனா அவரோட கேச்சஸை 1-2 விட்டுருப்பாங்க. பட் இருந்தாலுமே நல்ல ஒரு எக்கனாமியில் அவருமே ஒரு முக்கியமான விக்கெட் எடுத்திருப்பார். டேரி மிச்சல் அவருமே பவுலிங் ஆப்ஷனாக வந்து ஒரு விக்கெட் எடுத்து சின்ன ஒரு பிரேக் த்ரூ கொடுத்தாரு. ரச்சின் ரவீந்திராவுமே இனி பவுல் பண்ணுவார். ஸோ சிஎஸ்கேக்கு பவுலிங் ஆப்ஷனும் ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்பவுமே பாசிட்டிவ் சைடாக இருக்குது. நிச்சயமாக அதை பார்க்கும்போது பாராட்டியே ஆகணும். தற்போது நிலையில் சிஎஸ்கே எல்லா இடத்துலையுமே செம ஸ்ட்ராங்கான ஒரு டீமாக இருக்காங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ ஜிடி சைடு ஹர்திக் பாண்டியா இல்லாத ஒரு மிகப்பெரிய அடியாக படுது. பட் இருந்தாலுமே அவங்க சைடில் இன்னுமே ஸ்ட்ராங்கான நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. ஹோப் அடுத்தடுத்த மேட்ச்சில் ஜிடி கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருப்போம். ஸோ இன்றைக்கி சிஎஸ்கேவோட ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் சிவம் டூபேயோட எக்ஸ்ட்ரானரியான ஒரு நாக். மனுஷன் சூப்பராக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 21 பாலில் 50 போட்டு 220 ஸ்ட்ரைக் ரேட்டில் 5 மேசிவான சிக்ஸும் 2 பவுண்டரியும் அடித்து ஒரு டாப் நாச் பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று கொடுத்துருந்தாரு. அந்த பக்கம் ரச்சின் ரவீந்திராவுமே செமையான ஒரு ஸ்டார்ட்டு. அவருமே 200+ ஸ்ட்ரைக் ரேட்டில் மேசிவான சிக்ஸர்ஸ் பவுண்டரிஸ் அடித்து எக்ஸலண்ட்டாக வந்து ரன் சேர்த்து கொடுத்தாரு. சமீர் ரிஸ்வி நானும் ஒரு ஃபினிஷராக இருக்கேன் சிஎஸ்கேக்கு அப்படின்னு சொல்லி வந்து ஒரு சில பால் ப்ளே பண்ணாலுமே அதில் 2 சிக்ஸ் அடித்து அவரோட பாசிட்டிவுமே வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஹோப் சிஎஸ்கே சைடில் எல்லாமே பாசிட்டிவாக தெரியுது. இன்னும் தோனி இறங்கி ப்ளே பண்ணணும், ஜடேஜா இருக்கார் அப்படின்னு சொல்லி சிஎஸ்கே கம்ப்ளீட் ஸ்ட்ராங்கான ஒரு டாமினன்ட் டீம் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ எதிரணிகள் எல்லாருக்குமே நிச்சயமாக ஒரு த்ரெட்டாக இருக்க போகிறாங்க அப்படின்றதுல எந்த வித ஆட்சேபனையுமே இல்லை. சிஎஸ்கேயோட இந்த ஒரு மிகப்பெரிய விக்டரியை பற்றி உங்களோட கருத்து என்ன? தோனியோட அந்த எக்ஸலண்ட்டான ஒரு டைவு, அவரோட ஃபிட்னஸ், இதெல்லாம் பார்த்து அவர் இன்னொரு சீசன் ப்ளே பண்ணால் கூட என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுதா? உங்களோட தாட்ஸாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.